கள்ளக்குறிச்சி மாவட்டம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு இன்று தமிழ்நாடு நியாய விலை கடை ஊழியர்கள் சங்கம் சார்பில் 30 அம்ச கோரிக்கைகளை நிறைவேற்றிய இடக்கோரி மூன்றாவது நாளாக ஆர்ப்பாட்டம் தொடர்ந்து நடைபெற்று வந்துள்ளது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் சிறப்பு தலைமை தாங்கி நடத்திய கு. பாலசுப்பிரமணியம் அவர்கள் மற்றும் மாவட்ட செயலாளர் பெருமாள், மாவட்ட பொருளாளர் ராஜகோபால், மேலும் நிர்வாகிகள் அனைவரும் இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டுள்ளனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் கள்ளக்குறிச்சி மாவட்ட 6 தாலுகாவை சேர்ந்த 150க்கும் மேற்பட்ட ஊழியர்கள் அனைவரும் கலந்து கொண்டு மூன்றாவது நாளாக கள்ளக்குறிச்சி ஆட்சியர் அலுவலகம் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டம் செய்தனர்.
செய்து தருகிறோம். 6 முடியலன்னாலும் ரெண்டாவது முடிச்சிடுவோம். நம்மாலும் ஒண்ணு கொடுத்தாலே ஓடிடுவான். ரெண்டாவது கொடுத்துட்டு கேட்டிருந்தா ஒரு பேச்சுவார்த்தை இருக்கும். அவரும் போயிட்டு வாங்கன்ட்டாரு, நாங்களும் வரேன்னு வெளியே வந்து நின்று பார்த்தோம். என்னடா அது அவரும் போக சொல்லிட்டா நம்மளும் வந்துட்டோமே, போராட்டத்தை என்ன பண்றதுன்னு கேட்டா அவர் சொல்லாமல் சொல்லிவிட்டார், போராடுவதை தவிர வேற வழி இல்லை அப்படின்னு முடிவு பண்ணி தான் இப்ப போராட்டத்தை நடத்திக்கிட்டு இருக்கோம். இதுவரை நடந்த போராட்டங்களிலேயே அதிகமான வெற்றிகரமான சிறப்பான பலர் பங்கேற்ற பெண் பணியாளர்கள்லாம் நேற்று சென்னை இது சிதம்பரத்துல அப்படியே முக்கால்வாசி பேர் அவங்க தான். அவ்வளவு பேர் வந்து உட்கார்ந்து இந்த அருமையான போராட்டமாக இது சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த போராட்டத்தில் பங்கேற்ற உங்களுக்கெல்லாம் பாராட்டுகளை தெரிவித்துக் கொண்டு அடுத்து என்ன என்பதுதான் கேள்வி. இப்ப இன்னைக்கு மூணாவது நாள்.